ஆகஸ்ட் 15 இந்திய மக்களின் வாழ்விலும் மனதிலும் ஆழமாக பதிந்த நாள். இந்த நாளை பற்றியும் அதன் சிறப்பினை பற்றியும் இந்த சுதந்திரம் கிடைக்க உறுதுணையாக இருந்த விடுதலை வீரர்கள் பற்றியும் தான் நான் இப்போது பேசப் போகிறேன். ஆகஸ்ட் 15 இது ஒரு சாதாரண நாள் அன்று. பல பேர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து நமக்கான சுதந்திரத்தை பெற்று தந்த ஒரு புனித நாள் இது. ஜாதி மத பேதங்களை கடந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சுதந்திர காற்றை கர்வத்தோடு சுவாசிக்க துவங்கிய நாள். நாம் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்கும் அதே வேளை 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முன்பு நம் முன்னோர்கள் நம் நலனுக்காக எத்தகைய துன்பங்களை அனுபவித்தனர். சிறைச்சாலைகளிலும் போராட்டங்களிலும் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் என்ன என்பதை எண்ணி அவர்களுக்கான நன்றி கூறும் நாள். தேசிய கொடியை கம்பத்தில் உயர பறக்க விடுவதோடு நமது கடமை முடிந்து விடுவதில்லை. நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்போதும் தேசிய கொடியைப் போல உயர்ந்து பிறந்திருக்க வேண்டும் என்று உறுதியெடுத்துக் கொள்ளும் நன்னாளாக இந்நாள் இருக்கிறது. கத்திண்டு ரத்தமிண்டு யுத்தம் ஒன்று வருகிறது என்று சொன்னார் கவிஞர் ராமலிங்க பிள்ளை. இந்த வரிகளை கேட்டு நாம் மெய்சிலிர்க்கலாம். ஆனால் அவர் கூறிய அந்த யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தனர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இது திசையில் இருந்தவர்கள் பீரங்கிகளோடு இதை பற்றியும் கவலைப்படாமல் தன் நாட்டிற்காகவும் நாட்டு மக்களின் நலனுக்காகவும் போராடிய நம் முன்னோர்களை நாம் கட்டாயம் நினைக்க வேண்டும். அதே சமயம் அவர்கள் அப்படி போராடி பெற்று தந்த சுதந்திரத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதையும் சிந்திக்க வேண்டும். 7 வயதிலேயே எழுத்தாணியை பிடித்து கவியெழுத்த துவங்கிய எட்டயபுரத்தான் தன் வாழ்நாளில் பெரும் பங்கை சுதந்திர போராட்டத்திற்காகவே தியாகம் செய்தான். அவனுக்கு என்ன தலையெழுத்தா? நம் தலையெழுத்தை மாற்றவே அன்று அவன் வதைப்பட்டான் என்பதை நாம் உணர வேண்டும். உப்பை உண்டால்தானே சுரணை இருக்கும் என்று கருதியோ என்னவோ உப்பிற்கு அதிகப்படியான வரியை விதித்தனர் ஆங்கிலேயர். அந்த உப்பு வரியை விலக்குவதற்காக போராடியவர்களில் கிட்டத்தட்ட 80,000 பேர் சிறைவாசம் சென்றனர். அப்படி அவர்கள் துன்பப்பட்டதெல்லாம் யாருக்காக? அவர்களுக்காகவா? இல்லை, நமக்காகவும் நமக்கு பிறகு வரும் தலைமுறைக்காகவும் தான். சொல்லிக் கொடுங்கள், சுதந்திரம் என்பது நமது ஒற்றுமைக்கும் பொறுமைக்கும் தந்த பரிசு என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.